வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில்வே சார்ந்த தகவல், அதாவது irctc புது சூப்பர் அப்ளிகேஷன் ரயில் ஒன் அப்படிங்கிற அப்ளிகேஷனை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ஆமாம் நண்பர்களே, ஏற்கனவே swarail அப்படிங்கிற பேரில் ஒரு அப்ளிகேஷன் வரதா ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது கொஞ்சம் வந்து ட்ரையல் இலைய வந்து சில பேருக்கு தான் அதை இன்ஸ்டால் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் அது கிடைக்கல. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ரயில் ஒன் அப்படிங்கிற பேரில் வந்து புதுசாக ஒரு சூப்பர் அப்ளிகேஷனை வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அது ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் எல்லாருக்குமே கிடைக்குது. நீங்களும் தாராளமாக அதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷனோட லோகோவோட உங்களுக்கு காட்டுறேன், பார்த்துக்கிடுங்க. இதை ப்ளே ஸ்டோரில் போய் நீங்கள் ரயில் ஒன் அப்படிங்கிற அந்த டைப் அடித்து அதை நீங்கள் வந்து எனக்கு வந்து ஓப்பன் அப்படிங்கிற பேரில் காட்டுது. நீங்கள் முத முதல்ல இன்ஸ்டால் பண்ணும்போது அதை வந்து இன்ஸ்டால் அப்படின்னு காட்டும். ஸோ இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது ரிஜிஸ்டர் வித் நேம், இமெயில், உங்களுடைய நேம், யூசர் யூசர் ஐடி இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணிக்க முடியும். ஏன்னா இது டிக்கெட் எடுக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷனுங்கிறதுனால அவ்வளோ ஈஸியாக வந்து யாரும் மால் ப்ராக்டிஸ் பண்ணிடக்கூடாதுங்க கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எந்த செல்ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணுறீங்களோ அந்த செல்ஃபோன் நம்பரை வந்து நீங்கள் கொடுத்து அதில் ஓடிபி வாங்கி அதன் பிறகு என்ன செய்யணும்னா உங்களை வந்து ஒரு எம்பின், அதாவது ஆறு இலக்கங்கள் கொண்ட சிக்ஸ் டிஜிட் கொண்ட ஒரு எம் பின்னை வந்து நீங்கள் அதில் என்ட்ரி போட்டு நீங்கள் உள்ளே நுழைய வேண்டியிருக்கும். இந்த சிக்ஸ் டிஜிட் அந்த பின் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொந்த பிறந்த டேட்டை யூஸ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் அதை யூஸ் பண்ணுறதை தவிர்த்துருங்க. அதற்கு பதிலாக உங்களுடைய நெருங்கிய உறவினர், அதாவது உங்களுடைய ஃப்ரெண்டு, அவங்களுடைய டேட்டா பர்த்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஏன்னா எப்பொழுதும் வந்து அதுதான் உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்குங்கிறதுனால. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏற்கனவே irctc rail கனெக்டில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதே யூசர் ஐடி, அதே பாஸ்வேர்டு, அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது தான் இங்கே நல்லது. ஆனால் இது கடைசியில் ஒவ்வொரு ட்ரிப்பும் நுழையும் போதும் அந்த எம்பின் மட்டும் கொடுத்தாலே போதும் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த கெஸ்ட் யூசர் அப்படிங்கிற பேரில் உள்ள நுழையிற மாதிரி காட்டுது. ஆனால் கெஸ்ட் யூசர் பண்ணும்போது ஒரு கெஸ்டாக ஒரு தற்காலிக விருந்தாளி மாதிரி வந்து அதை உள்ள நுழைஞ்சு பார்க்க விரும்பினால் நீங்கள் டிக்கெட் எதுவுமே எடுக்க முடியாது. ஆனால் அந்த ரயில் சேவைகள் எந்தெந்த ஊர்களில் ட்ரெயின் ஓடுது, ட்ரெயின் கோச் பொசிஷன் என்ன, இந்த மாதிரி மற்ற விஷயங்களை பார்த்துக்க முடியுமே தவிர டிக்கெட் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் என்ன செஞ்சுக்கணும், உங்களுடைய name, user I D, email, phone number இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி தான் உங்களுடைய எம்பின் அப்படிங்கிற ஒன்றை வாங்கின பிறகு அந்த எம்பினை யூஸ் பண்ணி மட்டும்தான் நீங்கள் ஒவ்வொரு ட்ரிப்பும் உள்ள நுழைய முடியும். இப்படி உள்ள நுழைஞ்ச பிறகு உள்ள என்னென்ன ஹெட்டிங்ல பார்த்தீங்கன்னாக்கா ஜேர்னி பிளானர் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ்டு டிக்கெட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு ஐக்கான், அது ஒரு படம், அது க்ளீனாக இருக்கும், உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு ஐக்கான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வ்டு டிக்கெட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போகணும் அப்படிங்கிற அந்த செட்டிங்ஸில் ஆரம்பித்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா எந்த டேட்டு, அப்புறம் வந்து கிளாஸ், ஸ்லீப்பர் கிளாஸா, தேர்ட் ஏசியா, செகண்ட் ஏசியா, சேர் காரா அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு ஐக்கான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் தொட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் கோட்டா பார்த்தீங்கன்னாக்கா general quota, ladies quota, lower berth quota, அப்புறம் பர்சனல் டிசபிலிட்டி அந்த மாதிரி கோட்டா, டியூட்டி பாஸ் கோட்டா, அப்புறம் தட்கல், பிரீமியம் தட்கல், இப்படி எந்தெந்த கோட்டாலாம் எடுக்க போறீங்கிறது இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம். அதுவும் வரிசையாக அங்கேயே கொடுத்துட்றாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா கனெக்டிங் ஜேர்னி, அது நீங்கள் ஏற்கனவே ஒரு டிக்கெட் எடுத்திருப்பீங்க. உதாரணமாக வந்து சென்னை டு கோயம்புத்தூர், அப்புறம் கோயம்புத்தூர் டு அடுத்து வந்து நீங்கள் திருவனந்தபுரம் போகிறதுக்கு இன்னொரு டிக்கெட் எடுக்க வேண்டியிருக்கும். அப்போ இந்த சென்னை டு கோயம்புத்தூர் டிக்கெட்டுடைய பிஎன்ஆர் நம்பர் கொடுத்து கனெக்டிங் ஜேர்னி அப்படிங்கிற பேரில் அடுத்த ட்ரெயின் எடுத்தீங்கன்னா பின்னாடி நீங்கள் ட்ரெயின் லேட்டாக வந்துச்சுன்னா இதை காட்டி நீங்கள் நிறைய ரீஃபண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த கனெக்டிங் ஜேர்னி அப்படிங்கிற அந்த மூலமாக டிக்கெட் எடுக்கிறது வந்து அதர்ஸ் அப்படிங்கிற அந்த ஐக்கான்களை நீங்கள் வருது. ரயில்வே பாஸ் கன்செஷன், அதே மாதிரி பர்சனல் வித் டிசபிலிட்டி கன்செஷன், இதெல்லாம் கூட அந்த அதர்ஸ் ஹெட்டிங்கில் தான் வந்து நீங்கள் எடுக்க முடியும். அடுத்து அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறதும் சரி, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கிறதும் சரி, நீங்கள் வந்து அவுட் சைடு ஸ்டேஷனில் இருந்து எடுக்கிறீங்களா அல்லது அட் ஸ்டேஷன் ஸ்டேஷனில் இருந்து, அதாவது ஸ்டேஷனுக்குள்ளே இருந்து எடுக்கிறீங்களா அல்லது அவுட் சைடு ஸ்டேஷன்லேருந்து எடுக்கிறீங்களா அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்குது. இதில் இந்த அன்ரிசர்வ் டிக்கெட்டையும் இந்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுக்கும்போது, ஏன்னா நம்ம வீட்டில் வச்சு எடுக்கும்போது உள்ள மெத்தட் வேறு, ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்ச பிறகு எடுக்கக்கூடிய மெத்தட் வேறு. ஏன்னா ஸ்டேஷனுக்குள்ள நுழைஞ்ச பிறகு அதை ஆன் பண்ணிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே டிக்கெட் எடுத்துடலாம். அந்த கவுண்டர் பக்கத்தில் அந்த கியூஆர் ஸ்கேன் ஒட்டியிருப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணுறது மூலமாக எடுத்துடலாம். அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டேஷனுக்கு உள்ளே இருந்து எடுக்கிறீங்களா அவுட் சைடு ஸ்டேஷன் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்குது. ஸோ அவுட் சைடு ஸ்டேஷனும் போது நீங்கள் ஒரு நாற்பது மீட்டராவது தள்ளி இருந்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக டிக்கெட் எடுக்க முடியுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. இப்போ இதில் நீங்கள் வந்து நீங்கள் ரிசர்வ் டிக்கெட் எடுத்தாலும் சரி, அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்தாலும் சரி, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எடுத்தாலும் சரி, இந்த பேமெண்ட் மோடு இருக்குது பார்த்தீங்களா. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த நெட் பேங்கிங், அப்புறம் வந்து இந்த கார்டு அப்படின்னு சொல்லி டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அப்படிங்கும்போது இந்த யூபிஐ அப்ளிகேஷன் மூலமாக எடுக்கிறவங்களுக்கு அதில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருந்துச்சு அது பழைய மெத்தடில். ஆனால் அதில் ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துருக்காங்க. பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணும்போது அதில் வந்து யூபிஐ மெத்தட் அப்படின்னு வந்துடுது. நீங்கள் அதை செலக்ட் பண்ணாலே நீங்கள் அந்த ஜிபே, ஃபோன்பே மூலமாக ஈஸியாக பணம் கட்டி டிக்கெட் எடுக்கிறதுக்கான வழி இதில் ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்குறாங்க. பழசை விட இது கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். ஏன்னா நம்மள பெரும்பாலும் டெபிட் கார்டு இதெல்லாம் யூஸ் பண்ணால் டெபிட் கார்டு நம்பரை போகிற என்ட்ரி போடணும். இது உங்களுக்கு இந்த யூபிஐ ஆப் மூலமாக போடும்போது நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு ஜிபேயோ ஃபோன்பேயோ அந்த மாதிரி மெத்தடுகள் எடுத்து நீங்கள் டக்குன்னு பேமெண்ட் பண்ணி டிக்கெட் எடுத்துக்கலாம். அப்புறம் ரிசர்வ் டிக்கெட் எடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயில் எக்ஸ்பிரஸ், அப்புறம் சூப்பர் ஃபாஸ்ட், அதர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போன பிறகு தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்தியோதயா ட்ரெயினுக்கான டிக்கெட்டும் ஆர்டினரி ட்ரெயினுக்கான டிக்கெட்டும், ஆர்டினரினா ரொம்ப லோக்கல் குறைஞ்ச கட்டணத்தை ஓடுது இல்லையா, அந்த ஆர்டினரி ட்ரெயினுக்கான டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயினில் ஓப்பனில் இருக்காது. மெயினில் ஓப்பனில் மெயில் எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் மட்டும் தான் இருக்கும். அதர்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள தான் வந்து இந்த ஆர்டினரி ட்ரெயின் வருதுங்கிறத மறந்துடாதீங்க. அப்புறம் மோர் ஆஃபரிங்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன வசதிகளை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சர்ச் ட்ரெயின்ஸ், அதாவது இரண்டு ஸ்டேஷன்களுக்கு இடையே என்னென்ன ட்ரெயின்லாம் ஓடுது, எந்த தேதியில் ஓடுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நம்ம where is my train ஆப்பில் பார்ப்போம் இல்லையா, ஃப்ரம் டு. இப்போ வந்து கோயம்புத்தூர் டு சென்னை சென்ட்ரல்னா கோயம்புத்தூருக்கு சென்னை சென்ட்ரலுக்கும் தேதியை செலக்ட் பண்ணி அந்த டேட்டில் என்ன ட்ரெயின் ஓடுது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ். உங்கள்கிட்ட ஏற்கனவே எடுத்த டிக்கெட் இருந்ததுன்னா அந்த பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் வெயிட்டிங் ஆர்ஏசியாக இருந்தால் அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்புறம் கோச் பொசிஷன், நீங்கள் வந்து நீங்கள் டிக்கெட் வச்சுட்டீங்கன்னா நீங்கள் போகிற ட்ரெயினில் வந்து நீங்கள் ஏற போகிற கோச் எத்தனாவது இடத்துல இருக்குங்கிறத அந்த ட்ரெயின் நம்பரை அடித்து பார்த்தீங்கன்னாக்கா கோச் பொசிஷன் அது நீட்டாக படம் அழகாக காட்டுது. அப்புறம் ட்ராக் your train, நீங்கள் பயணிக்க போகிற ட்ரெயின் வந்து இப்போ எந்த இடத்துல எந்த ரூட்டில் வந்துக்கிட்டு இருக்குது, எவ்வளோ லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கா அல்லது கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்கா, அதை ட்ராக் your train அப்படிங்கிற அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஃபுட் ஆர்டர் பண்ணுறது, ஆர்டர் ஃபுட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் உங்கள் பிஎன்ஆர் நம்பர் கொடுப்பது மூலமாக எந்தெந்த ஸ்டேஷனில் ஃபுட்டு கிடைக்கும், அதுக்கு உண்டான பேமெண்ட் எவ்வளோங்கிறத லிஸ்ட்டு காட்டிடும். ஸோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி ஃபுட்டு ஆர்டர் பண்ணிடலாம். உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட ஸ்டேஷனில் உங்கள் இருக்கைக்கே அந்த பிஎன்ஆர் நம்பரை கட்சி கண்டுபிடிச்சி உங்கள் இருக்கைக்கே சாப்பாடு கொண்டு வந்துடுவாங்க. நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட்டும் பண்ணிக்கலாம், அல்லது ஆன் the ஸ்பாட்டில் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துக்கலாம். அடுத்து ஃபைல் ரீஃபண்டு. சில பேர் வந்து டிக்கெட் எடுத்து வந்துட்டு சில இடங்கள் லேட்டாக போய் அதை கையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து ஆன்லைன்லேயே அந்த டிக்கெட்டை வந்து ஃபைல் பண்ணி ரீஃபண்ட் வாங்குறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்கலாம். அப்புறம் ரயில் மதாத், அதுதான் உதவி, மதாத்னா உதவின்னு அர்த்தம். ரயில்வேல உதவி, ட்ரெயினில் பயணிக்கிற உங்களுக்கு உதவி தேவைப்படுதா அல்லது ஸ்டேஷனில் இருக்கும்போது உங்களுக்கு உதவி தேவைப்படுதா அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டில் எதையும் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அந்த என்னென்ன ஹெல்ப் வேணுங்கிறத அது கொடுக்குது. ரயில்வேல உள்ள குறைபாடுகளை பற்றி உங்களுக்கு இந்த குறைபாடு இப்போ இருக்குது இந்த கோச்சில், அதில் ஸ்டேஷனில் இந்த குறைபாடு இருக்குது அப்படிங்கிறத வச்சு நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ அதில் இருக்கிற ஹெட்டிங் போக நீங்கள் தனியாக டைப் அடித்து உங்களுடைய பர்சனல் அந்த பிரச்சனையை சொல்கிறதுக்கும் இடம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் டைப் அடிக்கலாம். நீங்கள் அனுப்புன அந்த கம்ப்ளைண்ட் அது வந்து எந்த பொசிஷனில் இருக்குங்கிறத நீங்கள் ட்ராக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கு ட்ராக் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் ரயில்வேயுடைய அச்சீவ்மெண்ட்ஸ், கடந்த கால வரலாற்றில் வந்து முத முதல்ல ட்ரெயின் எங்கே ஓடுச்சு, அதன் பிறகு உலகத்திலே மிக உயர்ந்த பாலம் ரயில்வே பாலம் எங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த இந்தியாவில் உள்ள ரயில்வேயோட சிறப்புகளை பற்றி சில விஷயங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ நண்பர்களே, ஏற்கனவே irctc சொன்ன மாதிரி இந்த ரயில்வே சார்ந்த அனைத்து விஷயங்களையும் ஒரே அப்ளிகேஷனில் கொண்டு வந்து ஒரு சூப்பர் அப்ளிகேஷனாக கொடுத்துருக்குறாங்க இந்த ரயில் ஒன் அப்படிங்கிற அப்ளிகேஷனை. என்னை பொறுத்த வரைக்கும் பழைய அப்ளிகேஷனோட இது கொஞ்சம் எளிமையாகவும் யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குதுங்கிறது என்னுடைய கருத்து. இந்த அப்ளிகேஷனை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பதிவில் மறக்காமல் தெரிவிங்க. இந்த அப்ளிகேஷன் இது வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணாதவங்க மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. அப்படி இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுடைய பாஸ்வேர்டு எல்லாம் மறந்துடாதீங்க. இந்த நிகழ்ச்சி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.